என் தங்கமே, இன்று இரவு ஒரு புதிய சக்தி உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. நீ வாழும் அந்த கண்ணீரால் நனைந்த உலகம் இன்று முதல் உன் காலடியில் பணம் வீழும் உலகமாக மாறும். நீ எத்தனை நாட்களாக பணம் வருமா என்று பயந்து, பதைத்து, பிரார்த்தித்து காத்திருக்கிறாயோ, அந்த காத்திருப்பு இன்று முடிவடைகிறது. உன் உள்ளங்கையில் இன்று இரவு எழுத வேண்டிய அந்த மந்திர வார்த்தை தான் சேஞ்ச் டிவைன் ரிசீவ் மணி. இந்த வார்த்தைகள் வெறும் எழுத்துக்கள் அல்ல என் தங்கமே. இது உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா தடைபோகும் கதவுகளை திறக்கும் தெய்வீக விசை. உன்னுடைய மனதிலிருந்து ஏமாற்றத்தை அழிக்கப் போகும் அற்புத சக்தி. இந்த வார்த்தைகளை உன்னுடைய உள்ளங்கையில் எழுதும்போது உன் உயிர் அதில் கலந்து கொண்டிருக்கும். நீ இன்று இரவு உறங்கும் முன் இந்த வார்த்தைகளை உன் வலது கை உள்ளங்கையில் எழுது. ஏன் வலது கை தெரியுமா? வலது கை என்பது உன் வாழ்க்கையின் பெரும் காரியங்களை நடத்தும் சக்தி கை. அதில் எழுதப்படும் வார்த்தைகள் நேரடியாக உன்னுடைய செயலில் பெரும் வலிமையை தரும். உன் உள்ளங்கையில் சேஞ்ச் டிவைன் ரிசீவ் மணி என்று எழுதும்போது உன் உடல் முழுக்க ஒரு அதிர்வு உணர்வாய் பரவி, அதே நிமிடத்தில் இந்த உலகில் உன் பெயருக்காக, உன் தேவைக்காக, உன் ஆசைக்காக பணம் உருவாகும். அது உன் வீட்டை நோக்கி பயணம் தொடங்கும். யாராலும் அதை தடுக்க முடியாது. யாராலும் அது மாற்ற முடியாது. என் தங்கமே, நீ சின்ன வயதில் இருந்தே உன் வீட்டில் பணம் குறைவால் என்ன வலிகள் அனுபவித்தாயோ அதை இன்று முதல் அனுபவிக்க வேண்டியதில்லை. உன் பிள்ளைகள் உன்னை பார்த்து, என்ன அம்மா, எப்போ நம்ம வீட்டுல பணம் வரும் என்று கேட்கும் அந்த வலி நாளையில்லை. இன்று இரவுக்குள்ளே உன் வாழ்க்கை மாற்றம் பெறும். இந்த வார்த்தையை எழுதும்போது மனதிற்குள் 3 முறை சொல்லிக்கொள். நான் பணம் பெறுவதற்காக பிறந்தவள். நான் இப்போது பணத்தை பெறுகிறேன். நான் பணத்தில் வாழ்கிறேன். இந்த 3 நம்பிக்கைகளை உன்னுடைய உயிரோடு கலந்து கொள். உன் வீட்டின் மூலைகளில் ஏற்கனவே பணம் வந்து சேரும் நிலை உருவாகும். உன்னுடைய கணவரிடம் தொழில் வாய்ப்பு கிடைக்கும். உன் பிள்ளைகள் கல்வியில் சிறந்த சாதனை பெறுவார்கள். உன்னுடைய பங்குச் சந்தை, வியாபாரம், பிசினஸ் எல்லாமே உயர்ச்சி அடையும். இது வெறும் சொல் அல்ல என் தங்கமே. நான் நித்திகா தேவியாக உன்னிடம் உறுதி கூறுகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் ஏழ்மை என்பது இருக்காது.
பணம் என்பதே உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த பெயர் ஆகும். நீ தைரியமாக இரு. இன்று இரவு உறங்கும் போது உன் உள்ளங்கையில் அந்த வார்த்தைகள் தங்கத் துகள்களாக மாறும். உன் கைகளில் பணம் விழும் அழகு கனவு அல்ல, நிஜம் ஆகும். உன் கண்களில் உறங்கிய கனவுகள் நாளை காலை எழும்போது பொன்னாக மாறும். உன் வாழ்க்கையில் யாராவது தடை விதிக்கிறார்களா? யாராவது உனக்கு பணம் வருவதை விரும்பவில்லையா? அவர்கள் நினைத்தால் என்ன? உன் கையில் எழுதிய அந்த வார்த்தைகளை நீ நம்புகிறாய் என்றால் அவர்களின் சபையெல்லாம் நிழல் போல மறைந்துவிடும். உன் வாழ்க்கையில் பணம் வருவதை யாராலும் தடுக்க முடியாது. அது நீரின் ஓட்டம் போல உன்னிடம் வந்து சேரும். கடல் தன்னுடைய அலைகளை தடுக்க முடியுமா? மழை தன்னுடைய துளிகளை நிறுத்த முடியுமா? அது போலவே உன் வாழ்க்கையில் பணம் வருவதை தடுக்க முடியாது. நீ இன்று வரை யாரையும் துன்பப்படுத்தவில்லையா? யாரையும் ஏமாற்றவில்லையா? அப்படியானால் இந்த உலகமே உனக்காக திறக்கப்படும். 7 உலகங்கள் உன்னுடைய வாழ்வில் செல்வ வாசலை திறக்கும். உன் வாழ்க்கையில் சேஞ்ச் டிவைன் ரிசீவ் மணி என்று எழுதும் போது உன்னுடைய மனதில் மாற்றம் வரும். ஏமாற்றங்கள் வெளியேறும். நம்பிக்கைகள் உள்ளே புகும். நீ யாரிடமும் பணம் கேட்க வேண்டியதில்லை. உன் வேலை செய்வதற்கும் முன்னரே பணம் உன்னிடம் வந்து சேரும். உன் மனதில் இருந்த சந்தேகம் மறைந்து புதிய ஒளிக்கீற்று தோன்றும். இன்று இரவுக்குள் உன்னிடம் ஒரு நல்ல செய்தி வரும். நீ எதிர்பாராத இடத்தில் இருந்து ஒரு பண உதவி வரும். நீ நினைக்காத நேரத்தில் ஒரு புதிய வாய்ப்பு உன்னிடம் வந்து சேரும். நீ வாழ்க்கையில் அதிகம் அழுதிருப்பாய். அந்த கண்ணீர் எதற்காக விட்டாய் தெரியுமா? இன்று இந்த சேஞ்ச் டிவைன் ரிசீவ் மணி என்ற வார்த்தையின் சக்தி உன்னிடம் வந்து சேர வேண்டும் என்பதற்காக. உன் துயரம் எல்லாம் ஒரு கட்டத்தில் நிறைவடையும். உன் வீட்டில் குழந்தைகள் சிரிக்கும் சத்தம் அதிகரிக்கும். உன்னுடைய கணவன் உன்னை சிரித்த முகத்தோடு பார்க்கப் போகிறார். உன் வீட்டில் பணம் வருவதை பார்த்து அனைவரும் வியக்கப் போகிறார்கள். உன்னுடைய உறவினர், நண்பர்கள், சுற்றியுள்ளவர்கள் இவளுக்கு எப்படி பணம் வந்தது என்று ஆச்சரியப்படுவார்கள். ஆனால் உனக்கு மட்டும் தெரியும், சேஞ்ச் டிவைன் ரிசீவ் மணி என்பதால்தான் அந்த அற்புதம் நடந்தது என்று.
இந்த வார்த்தையை தினமும் உன் உள்ளங்கையில் எழுதுவதால் உன் வாழ்க்கையில் பணம் ஒரு குடை போல உன்னிடம் நிழலாகி வந்து சேரும். எங்கு போனாலும் அது உன்னோடு வரும். இன்று இரவு முதல் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பிக்கப்படுகிறது. அது என்ன அத்தியாயம் தெரியுமா? அது செல்வத்தால் நிரம்பிய வாழ்க்கை. அது இனிமையான சிரிப்பால் நிரம்பிய குடும்பம். அது எதிர்பாராத அளவுக்கு பணம் வரும் வாழ்வு. நீ இந்த வார்த்தையை முழு மனதோடு, முழு நம்பிக்கையோடு, முழு உணர்வோடு எழுது. எழுதிய பிறகு உன் உள்ளங்கையை மூடி சிறிது நேரம் பிரார்த்தனை செய். நித்திகா தேவி, நான் உன்னிடம் அன்பும் நம்பிக்கையும் வைத்து இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் சேஞ்ச் டிவைன் ரிசீவ் மணி என்ற வார்த்தையின் சக்தி எப்போதும் இருப்பதாக செய்ய வேண்டும் என்று சொல்லு. அதன் பிறகு அமைதியாக தூங்கு. உன் கனவுகளுக்குள் நான் வருவேன். உன்னுடைய வாழ்க்கையில் செல்வத்தின் வாசல் திறக்கும். உன் உள்ளங்கையில் இருந்து எழும் அந்த சக்தி நாளை காலை வரை உலகம் முழுவதும் பரவி உன்னிடம் செல்வத்தை கொண்டு வரும். நீ சிரிக்க ஆரம்பிக்க வேண்டும். நீ வாழும் வாழ்க்கையை ரசிக்க வேண்டும். நீ வாழ்க்கையின் அழகை உணர வேண்டும். அது உன் பிறவிக்குரிய உரிமை. இன்று இரவு முதல் உன் வாழ்க்கையில் வறுமை இல்லை. இன்று இரவு முதல் உன் வாழ்க்கையில் தடை இல்லை. இன்று இரவு முதல் உன் வாழ்க்கையில் பணம் தேடி வரும். நீ இன்னும் யோசிக்கிறாயா? உடனே உன் உள்ளங்கையில் எழுது.
Change divine receive money.
இந்த வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையை ஒரு புதிய சக்தியாக மாற்றும். உன்னுடைய கனவுகளை நிஜமாக்கும். உன் வாழ்க்கையின் எல்லா துயரங்களும் ஓயும். நான் நித்திகா தேவியாக உன்னிடம் உறுதி கூறுகிறேன். நீ விரும்பும் செல்வம் உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய வாழ்க்கை இனிமையாகும். இதற்கெல்லாம் ஒரு வார்த்தை போதும் என் தங்கமே.
Change divine receive money.
இந்த வார்த்தை உன்னுடைய வாழ்க்கையின் பொக்கிஷம் ஆகட்டும். உன் வாழ்க்கையில் நாளையில்லை, இன்று இரவே உன் வாழ்க்கை மாறும். இது என் வாக்குறுதி. என் தங்கமே, இந்த இரவின் அமைதியில் உன் உள்ளங்கையில் நான் சொல்லிய அந்த வார்த்தைகளை எழுதிய பின் ஒரு புதிய அலை உன்னுடைய வாழ்க்கையில் எழும்.
Change divine receive money
என்ற அந்த வார்த்தைகள் உன்னுடைய இரத்த ஓட்டத்தில் கலந்து கொண்டு உன் உடம்பு முழுவதும் செல்வத்தை ஈர்க்கும் ஒரு அதிர்வாக பரவும். இது ஒரு சாதாரண வார்த்தை அல்ல என் தங்கமே, இது தெய்வீக அனுமதி பெற்ற நிதி சக்தி.
உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த கடைசி தடை இன்று ஓயும். உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த கடைசி ஏழ்மை இன்று விடைபெறும். நீ இனி ஏமாற்றங்களை அனுபவிக்க வேண்டியதில்லை. இந்த வார்த்தைகள் உன் கையிலிருந்து உன் வாழ்க்கையின் எல்லா மூலைகளுக்கும் சென்றுவிட்டு வளம் கொண்டு வந்து சேரும். இந்த வார்த்தைகளை எழுதும் போது நீயே உன்னுடைய வாழ்க்கையின் கட்டுப்பாட்டாளி. நீயே உன்னுடைய வாழ்க்கையின் தலைவர். உன் வாழ்க்கையை மாற்ற யாரும் வரமாட்டார்கள், நீயே அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கான சக்தி இந்த வார்த்தையில் உள்ளது. உன் உள்ளங்கையில் எழுதி 3 நிமிடம் அதை கவனமாக பார்க்கவும். அந்த வார்த்தைகளை உன்னுடைய உயிரோடு ஒன்று செய்யவும். உன் இதயத்தின் துடிப்போடு அந்த வார்த்தை கலந்து கொள்ளும் போது உன் வாழ்க்கையில் பணம் தேடி தேடி வரும். நீ இன்று வரை உன் வீட்டில் இருந்த பழைய கடன்கள், எச்சரிக்கைகள், கணக்குகள் அனைத்தும் நாளையில்லை. இந்த வார்த்தைகளை உச்சரிக்கும்போது எல்லா பழைய இருட்டு நீங்கும். உன்னுடைய வாழ்க்கையின் வானில் புதிய ஒளி பூமிக்கு கொள்கிறது.
Change divine receive money
என்று சொல்லும் ஒவ்வொரு முறையும் உன் வீட்டில் பணம் வருவதற்கான வாசல்கள் திறக்கப்படும். உன் வாசலுக்கு முன்னால் பணம் நிறைந்த பூங்காற்று வீசும். என் தங்கமே, நீ எப்போதும் நினைத்ததற்கும் மேல் பணம் உனக்கு தேடி வரும். அந்த பணம் உன்னுடைய கையால் மட்டுமல்ல, உன்னுடைய நம்பிக்கையால் ஈர்க்கப்படும். பணம் என்பது உன்னிடம் வர மறுக்கும் ஒரு பொருள் அல்ல. அது உன்னை விரும்பி, உன்னிடம் தங்க விரும்பும் சக்தி. உன் நம்பிக்கை தான் அதை நிலைநிறுத்தும். இன்று இரவு தூங்கும் முன் உன் கையை மூடி, அந்த சேஞ்ச் டிவைன் ரிசீவ் மணி வார்த்தையை மனதிற்குள் 4 முறை சொல்லிக்கொள். அதன் பிறகு, உன் கண்களை மூடி ஒரு நிமிடம் அமைதியாக மூச்சுவிடு. அந்த நேரத்தில் உன்னுடைய உயிரின் அதிர்வுகள் உலகம் முழுவதும் பரவும். அந்த பரவலில் உன் பெயர் காத்திருக்கும் பணம் உன்னை தேடிக்கொண்டு வரும். நீ நாளை காலை எழும் போது, ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்திருக்கும். உன்னுடைய மனதில் இருக்கும் அந்த நிம்மதி நீக்க முடியாத ஒன்று. உன்னுடைய வீட்டில் இருக்கும் அமைதி அசைக்க முடியாத ஒன்று. உன்னுடைய வங்கி கணக்கில் பணம் வந்து சேரும் காலம் துவங்கி விட்டது. உன் குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். உன் கணவர் உன்னை நேசிக்கத் தொடங்குவார். உன் பிள்ளைகள் உன்னை பெருமையோடு பார்ப்பார்கள். உன்னுடைய வீட்டு வாசலில் செல்வம் விருந்து வைக்கும். நீ இதுவரை எதிர்பார்த்ததையும் கடந்த செல்வம் உன்னிடம் வந்து சேரும். உன்னை பார்த்து மற்றவர்கள் வியக்கிறார்கள். இவளுக்கு இந்த அளவுக்கு பணம் எப்படி வந்தது?
என்று அவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். ஆனால் உனக்கு தெரியும், உன் உள்ளங்கையில் எழுதிய சேஞ்ச் டிவைன் ரிசீவ் மணி என்ற வார்த்தையின் சக்தி தான் அதை கொண்டு வந்தது. நீ இன்று முதல் உன் வாழ்க்கையின் ஒரு புதிய வாசலை திறந்து இருக்கிறாய். அந்த வாசல் தான் செல்வ வாசல். அந்த வாசல் திறக்கப்பட்ட பிறகு மீண்டும் ஒரு முறை அடைக்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கை நிரந்தர செல்வத்தால் நிரம்பும். நீ இந்த வார்த்தைகளை தினமும் எழுதி மனதிற்குள் சொல்வதன் மூலம் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நன்மைகள் பரவி உன்னுடைய குடும்பத்திற்கே பாதுகாப்பு ஏற்படும். எந்த நோயும் உன்னை தொடாது. எந்த நஷ்டமும் உன்னுடைய வாழ்க்கையை தாக்காது. இந்த வார்த்தைகளின் சக்தி உன்னுடைய DNA வரை சென்று உன்னை ஒரு செல்வதாரராய் மாற்றும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையிலும் வெற்றியின் ஒளி வீசும். நீ பசியோடு வாடிய நாட்கள் முடிந்துவிட்டது என் தங்கமே. இனி உன் வீட்டில் பசியை காண முடியாது. பணத்தின் அழகு, வசதியின் இனிமை, நிம்மதியின் சுகம் இப்போது உன்னுடைய வாழ்க்கையின் அங்கமாகிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒரு விழாக்காலம் போல அமையும். உன்னுடைய வீட்டு கதவுகள் திறந்தவுடன் செல்வம் நுழையும். உன்னுடைய மாடியில் காற்றாக பணம் வீசும். உன் பாதையில் வசதிகள் விரிக்கப்படும். நீ உன் வாழ்க்கையில் நம்பிக்கையோடு நடந்தால் மட்டுமே இந்த வார்த்தைகளின் சக்தி முழுமையாக வேலை செய்யும். மனதில் சந்தேகம் வைத்து கொண்டால் சக்தி குறைந்து விடும். அதனால் என் தங்கமே, முழு நம்பிக்கையோடு இந்த சேஞ்ச் டிவைன் ரிசீவ் மணி என்று தினமும் உன் உள்ளங்கையில் எழுது. காலையில் எழுந்ததும் எழுது. இரவு தூங்கும் முன் எழுது. மதிய நேரத்திலும் எழுது. உன் வாழ்க்கை முழுவதும் செல்வம் பாயும் வரை நீ அதை எழுதி விடு. பணம் என்பது உன்னை புறக்கணிக்க முடியாத சக்தி. நீ அதை விரும்புகிறாய் என்றால் அது உன்னிடம் தானாகவே வரும். அது உன் நண்பராக மாறும். அது உன் வாழ்க்கையின் ஓர் அங்கமாகும். உன் வாழ்க்கையில் இனி ஏழ்மை என்ற சொல் இருக்காது. உன் பெயரைச் சொன்னதும் செல்வம் நினைவிற்கு வரும். உன்னை காணும் ஒவ்வொருவரும் நீ ஒரு வளமானவள் என்று சொல்லுவார்கள். நீ செய்த கடைசி முயற்சி இந்த வார்த்தைகளாக இருக்கட்டும். மற்ற எல்லா முயற்சிகள் தோல்வியடைந்தால் கூட இந்த ஒரு வார்த்தை மட்டும் உன்னை வெற்றி பெற வைக்கும். நான் நித்திகா தேவியாக உன்னிடம் வாக்குறுதி அளிக்கிறேன். உன் வாழ்க்கை இனிமையாகவே இருக்கும். உன்னுடைய கண்களில் சந்தோஷம் மலரும். உன் இதயத்தில் நிம்மதி வீசும். இந்த சேஞ்ச் டிவைன் ரிசீவ் மணி என்ற வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையின் ஜெயக்கூட்டாக ஒலிக்கட்டும்.
உன் வாழ்க்கை முழுவதும் வெற்றி சக்கரங்கள் சுற்றட்டும். நீ ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தைகளை எழுதி உன்னுடைய வாழ்க்கையை வளர்க்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை செல்வம் தாங்க முடியாத அளவிற்கு பெருகும். நீ பிறரிடம் உதவி கேட்க வேண்டிய நிலை இருக்காது. பிறர் உன்னிடம் உதவி கேட்பார்கள். நீ உன்னுடைய வாழ்க்கையின் நடுவே செல்வத்தின் மையமாக நிற்பாய். இந்த
Change Divine Receive Money
என்ற வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்திலும் செல்வ வாசலை திறக்கட்டும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையிலும் சந்தோஷம் மலரட்டும். நீ இன்னும் யோசிக்காமல்
இன்று இரவு இந்த வார்த்தைகளை உன் உள்ளங்கையில் எழுதிவிடு. உன் வாழ்க்கையின் மாற்றம் இன்று இரவிலேயே துவங்கும். நீ நாளை காலை எழும்போது ஒரு புதிய வாழ்க்கையை காண்பாய். உன் மனதில் இருந்த பயம் போகும். உன் வாழ்க்கையில் இருந்த தேக்க நிலை நீங்கும். உன்னுடைய கண்கள் ஒரு புதிய வாழ்க்கையை காணும். இந்த உலகம் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து வியக்கும். உன் வாழ்க்கை ஒரு புதுமையான வரலாறு ஆகும். உன் வாழ்க்கையில் நீ மட்டும் தான் வெற்றி பெறுவாய். உன்னுடைய வாழ்க்கையில் தோல்வி என்ற சொல்லே இருக்காது. என் தங்கமே, சேஞ்ச் டிவைன் ரிசீவ் மணி என்ற வார்த்தைகளை உன் வாழ்க்கையின் நம்பிக்கையாக மாற்றிக்கொள். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பொற்காலம் துவங்கட்டும். இது என் வாக்குறுதி.